பேரறிஞர் அண்ணா என்ற பெருந்தகையை, எம்ஜிஆர் அவர்களை, இவர்களை எல்லாம் பிரிவினைவாதி, யார? அண்ணாவை பிரிவினைவாதி, எம்ஜிஆரை பிரிவினைவாதி என்று சொல்லுகிறார் அஇஅதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் மாஃபாய் பாண்டியராஜன் அவர்கள். உங்களுக்கு ஷாக்கிங்கா இருக்கா? பாஜக சவகாசம் அப்படித்தான் பேச வைக்கும். பாஜகவோட சேர்ந்தாச்சுன்னா யார் என்னெல்லாம் பார்க்காது. நீங்க கீழடி அகழாய்வு முக்கியமான வீடியோ, தயவுசெய்து. கீழடி அகழாய்வு அது பிரச்சனை இல்லையா? கீழடி அகழாய்வு என்பது பாரத நாகரிகமா? என்ன பாரத நாகரிகம்? தமிழர் நாகரிகம்னு சொன்னா வாயில் என்ன சுளுக்கு வந்துருமா, புண்ணு வந்துருமா? கீழடியில் கிடைத்தது வந்து பாரத நாகரிகமா? யார் சொல்றா? ஐயா மாஃபாய் பாண்டியராஜன். அதை வச்சுட்டு அதெல்லாம் ஓகே, ஆனா அதை வச்சுக்கிட்டு ஆரியர்களை விட நாங்கள் தான் மூத்தவர்கள், ஆரியர்களை விட எங்களுடைய நாகரிகம் தான் தொன்மையானது என்று பேசுவது பிரிவினைவாதம் அப்படின்னு யார் சொல்றா? இன்றைக்கு மாஃபாய் பாண்டியராஜன் சொல்லுகிறார் என்றால் பாஜக கூட்டணிக்காக தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழர்களுடைய தொன்மையையும் காவு கொடுக்க துணிந்த இந்த அதிமுகவை மன்னிக்கலாமான்னு நீங்க மக்கள் சொல்லுங்க. அதை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். மாஃபாய் பாண்டியராஜன் பேசியிருக்கக்கூடிய நேற்று கொடுத்த செய்தியாளர் சந்திப்பை பத்தியும், ஒன்றிய அரசு கீழடிக்கு அங்கீகாரம் தர மறுப்பதை பற்றி நம்ம விரிவாக பேசணும். இது முக்கியமான செய்தி. எனக்கு என்ன வருத்தம்னா, தமிழர் நாகரிகம் தொன்மையை பற்றி நம்ம பேசுகின்ற இந்த வீடியோக்கெல்லாம் இன்னும் அதிகமா மற்ற வீடியோக்களோட அதிகமா பார்வையாளர்களை போய் சேரணும். அது நிறைய பார்வையாளர்கள் வரணுங்கிற அந்த மாதிரியான பெர்ஸ்பெக்டிவ்ல பேசல, இந்த செய்திகள் நிறைய போய் சேரணுங்கிறதுக்காக சொல்றேன். எனவே தமிழ் சொந்தங்கள் இந்த வீடியோவை அதிகமாக பரப்புங்கள் என்று சொல்லிவிட்டு வீடியோக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு முதல்ல மாஃபாய் பாண்டியராஜன் பேசி அந்த வீடியோ, அந்த பேட்டியினுடைய சாரத்தை சுருக்கமா நீங்க பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசலாம். அதை பாருங்க.
வைகை நாகரிகம், வைகை நதியைச் சேர்ந்த நாகரிகம் வந்து சிந்துவெளி நாகரிகத்தை கூட உடன்பாடு நிறைய இருக்கு, அதே எழுத்து வடிவங்கள் இருக்கு. இதை வந்து சொல்லாதவங்க இல்ல. ஆனா அதனால வந்து ஆரிய திராவிடர் பண்பாடு, அந்த அவங்க ஆரியர்கள் வந்து வெளியே அனுப்பிட்டாங்க, நம்ம இங்க வந்தோன்ற ஒரு தத்துவத்தை கொண்டு வந்து ஒரு பிரிவினைவாதத்தை உருவாக்கணும்னு சொல்லி நீங்க அரசியல் பண்ண பாத்தீங்க.
பாத்துட்டீங்களா? இதான் மாஃபாய் பாண்டியராஜன் பேசியதாக இன்றைக்கு சமூக வலைதளங்களில் வைரலாகி கொண்டிருக்கக்கூடிய மாஃபாய் பாண்டியராஜன் பேசிய பேச்சை பார்த்தீங்களா என்று சமூக வலைதளங்களில் வைரலாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோவை தான் இப்ப நீங்க பாத்தீங்க. இப்ப நமக்கு சில கேள்விகள் இருக்கிறது. அந்த கேள்வியை அதிமுகவினரும் மாஃபாய் பாண்டியராஜனும் இதற்கு பதில் சொல்லணும். கஜேந்திர சிங் அவர்கள் இந்திய கலாச்சாரத்துறை அமைச்சர், தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ்நாட்டுல பாஜக தலைவர்களை பக்கத்துல வைத்துக் கொண்டு கமலாலயத்துல பேட்டி கொடுக்கிறார். என்னன்னு, தமிழிசை சவுந்தரராஜன் அருகில் இருக்கிறார், நம்முடைய நயினார் நாகேந்திரனை பக்கத்துல வச்சுக்கிட்டு எல்லாரையும் பக்கத்துல வச்சுட்டு அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? கீழடி நாகரிகத்திற்கு அங்கீகாரம் தரம் இருக்கிறதே ஒன்றிய அரசு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க செய்தியாளர்கள். நீங்கள் சொல்லும் அந்த அறிக்கை அறிவியல் பூர்வமானதாக இல்லை என்று கஜேந்திர சிங் மறுக்கிறார். எந்த அறிக்கை? கீழடி அகழாய்வுல சேகரிக்கப்பட்ட பொருட்கள், அதெல்லாம் வச்சு நாம என்ன செய்யறோம், அதை வந்து கரிம பகுப்பாய்வுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இப்ப நவீன தொழில்நுட்பம். அதை இங்க பண்ணல தமிழ்நாடு அரசு. எங்க அனுப்புது? வெளிநாட்டுக்கு அனுப்புது. வெளிநாட்டுக்கு அனுப்பி நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இதெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பி பகுப்பாய்வு செய்து அவங்க கிட்ட இருந்து அறிக்கை வாங்குறாரு. இதனுடைய காலம் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னதாக இருக்கும் அப்படின்னு கேட்டார். கிமு 8ஆம் நூற்றாண்டு. எப்ப? கிமு 8ஆம் நூற்றாண்டு, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு கிமு 8ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 5ஆம் நூற்றாண்டு வரையிலான சான்றுகள் நமக்கு கிடைக்குது, தரவுகள். அங்கே பயன்படுத்தப்பட்ட எழுத்துக்கள், அந்த மண் பாண்டங்கள் இல்லையா, அங்கே இருந்த அந்த கழிவு நீர் கால்வாய்கள், இந்த மாதிரி எல்லாமே, இது எல்லாத்தையும் பகுப்பாய்வு செய்கின்ற பொழுது நமக்கு அவ்வளவு பெருமிதம் தமிழர்கள் ஒவ்வொருவருக்கும். அட்டேங்கப்பா, இந்தியாவினுடைய இன்னும் சொல்ல போனா உலகின் தொன்மையான நாகரிகம் என்று சொல்ல நாகரிகங்களுள் ஒன்று அது தமிழர் நாகரிகம் அப்படிங்கிறதுல நாம எல்லாரும் பெருமைப்பட்டு மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இதை அறிக்கையா தயாரிச்சு நம்ம யாருக்கு அனுப்புறோம்? ஒன்றிய அரசுக்கு அனுப்புறோம். ஆய்வறிக்கை எல்லாம் எவிடன்ஸ். இவர் என்ன சொல்றாரு மத்திய அமைச்சர், ஒன்றிய அமைச்சர், இதெல்லாம் ஒண்ணும் ஆதாரங்கள் இல்லைங்க. இதை தட்டி கேட்க வேண்டிய அஇஅதிமுக ஏன் பாஜக வந்து இப்படி சொல்லுதே, இது தமிழர் விரோத போக்கு இல்லையா, தமிழ்நாட்டிற்கு விரோதமான போக்கு இல்லையா, ஏன் இப்படி பேசுறாங்க, நீங்க ஏன் வேடிக்கை பாக்குறீங்கன்னு அஇஅதிமுக பக்கம் திரும்பினா அதிமுக இருந்து மாஃபா பாண்டியராஜன் வந்து என்ன பேசுறாரு, அதெல்லாம் இல்ல, நம்ம நாகரிகம் வந்து நல்லது, நம்ம நல்லதுன்னு சொல்லிட்டு போங்க, அதை விட தொன்மையானதுன்னு ஏன் சொல்றீங்க? இது பிரிவினைவாதம். எது பிரிவினைவாதம்? ஆரிய மாயை எழுதினார் பேரறிஞர் அண்ணா, அவருடைய பெயர்ல ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு இப்படி பேசலாமா? பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார், இந்திய வரலாறு என்பதே ஆரிய திராவிட போர். யார் சொன்னது? டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். உடனே இவனுங்க கிளப்பிட்டு வருவான், கிளம்பி என்னன்னு, அம்பேத்கர் வந்து ஆரியர்கள் படையெடுத்து வந்தார்கள் என்பதில் அவர் வந்து உடன்பாடு கொள்ளவில்லை, மாறுபட்ட கருத்து வைத்தார். ஆமா, அம்பேத்கர் ஆரியர்கள் படையெடுத்து வந்தார்கள் என்ற கருத்தில் மட்டும்தான் மாறுபடுகிறார். ஆனால் ஆரியர்கள் இந்த மண்ணிற்கு தொடர்பில்லாதவர்கள், இந்த மண்ணிற்கு வந்தேரிகள் என்பதை அம்பேத்கர் எல்லா இடங்களிலும் உறுதிப்படுத்துகிறார். வழிப்போக்கர்களாக வந்தார்கள், படையெடுத்து வரவில்லை என்ற கருத்தில் மட்டும்தான் அவருக்கு மாறுபாடு. வந்தார்கள், வழிப்போக்கர்களாக வந்தார்கள், அவனுக்கு இந்தியாவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறதுல அம்பேத்கரும் உறுதியாக இருக்கிறார். இதை எடுத்து சொன்னா இதை ஏன்னு கேட்கறதுக்கு அதிமுக தயாராக இல்லை. கஜேந்திர சிங் சொல்றாரு, இன்னும் தொழில்நுட்ப ரீதியாக வலுவாக நிறுவப்படவில்லை.
நான் அதான் திருப்பி திருப்பி கேட்கிறோம். சரஸ்வதி நாகரிகம் என்று நீங்கள் ஒன்றை சொல்லுகிறீர்கள். வட இந்தியாவுல சரஸ்வதி நதி ஓடுது, அந்த நதியை கண்டுபிடிக்க போறோம்னா அதுக்கு பல்லாயிரம் கோடி. அதாவது மக்களை எப்படி முட்டாளாக்குறாங்கன்னா, சாமி பேர சொன்னோம்னா மக்கள் பயந்துடுறான், நம்பிடுறான். இருக்கும் இருக்கும் அப்பா கீழே ஒரு இது ஓடிக்கிட்டு இருக்கு, நதி ஓடிக்கிட்டு இருக்கு, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் ஐயா என்ன செஞ்சிருக்காரு, மோடி ஐயா செலவு பண்ணலான்னு திட்டம் வச்சிருக்கிறார். நீ அந்த நதியை கும்பிட்டுக்க, உனக்கு எல்லாம் நல்லது நடக்கும்னா இவன் அப்படியே நம்பிட்டு, டேய் கடவுள் பக்தி என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு, இது மாதிரி ஏமாற்று வேலை என்பது வேறு. சரஸ்வதி நதி ஓடியதற்கு என்ன ஆதாரம் வந்து உங்களுக்கு சயின்டிபிக் எவிடன்ஸ் என்ன வச்சிருக்கிறீங்க? அதை கண்டுபிடிப்பதற்கு எதுக்கு இவ்வளவு செலவு, இத்தனை கோடி ரூபாய் செலவு? கேட்பதற்கு நாதி கிடையாது. என்னெல்லாம் சொன்னீங்க நீங்க? முதல்ல நம்ம வந்து ஏவுகணையை கண்டுபிடிச்சது, ஏவுகணைக்கு முன்னோடியே இந்தியன் தான் பேசினாங்க. புஷ்பக விமானம் நீங்க என்ன என்ன அறிவியல் ஆதாரம் இருக்குது அதுக்கு சொல்லுங்க? புஷ்பக விமானம்னா அதுக்கு என்ன அறிவியல் ஆதாரம் இருக்குது? திருப்பி சொல்றேன், ஆன்மீகம் என்பது வேறு, மக்களை அடிமுட்டாளாக்குவது என்பது வேறு. நீங்க மக்களை பக்தியின் பேர்ல அடிமுட்டாளாக்கி கொண்டிருக்கிறீர்கள். பார்க்கக்கூடிய Tamil Kelvi சொந்தங்களே, நீங்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பது என்பது வேறு. ஆனால் இந்த சங்கி கூட்டத்தினுடைய மதவாதத்திற்கு இரையாகி விடாதீர்கள். அவர்கள் பரப்புகின்ற என்ன சொல்றது, எந்த ஆதாரமற்ற தரவுகளுக்கும் நீங்கள் என்ன செஞ்சாங்க, இரையாகிறாங்க. இங்க ஆதாரப்பூர்வமா நம்ம நிரூபிக்கிறதே அவன் மறுக்கிறான். சரி, தொல்பொருள் ஆராய்ச்சியாளரால் முன்வைக்கப்பட்ட, அவர் சொல்றாரு, கண்டுபிடிப்புகளுக்கு அங்கீகாரம் வழங்குவதற்கு முன் பல விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கணும். என்ன செய்யணும் இதுல வந்து? அதனால வந்து கூடுதல் முடிவுகள், கூடுதல் தரவுகள் எங்களுக்கு என்ன செய்யணும், கொண்டு வந்து கொடுத்தா தான் நாங்க வந்து இதை ஏத்துப்போம் என்று ஒன்றிய அமைச்சர் சொல்லுகிறார். கூடுதல் ஆதாரங்கள்லாம் அன்னைக்கு வாழ்ந்த மனிதர்கள் எல்லாம் போய் கூட்டு வரணுமோ என்ன, எனக்கு புரியல. இது ஃபர்ஸ்ட் டைம் இல்ல, நான் தான் சொன்னேன், இது ஃபர்ஸ்ட் டைம் இல்ல. பீகார் அருகே அந்த அந்த பகுதிகளில் நீங்க வந்து ஒரு மனிதனுடைய எலும்பு கூடு கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த எலும்பு கூட்டை வச்சு அவருடைய மண்டை ஓடு கிடைக்குது. அந்த மண்டை ஓட்டில் இருக்கக்கூடிய அந்த மஜ்ஜைகளை எல்லாம் வைத்து, அந்த மண்டை ஓட்டை வைத்து என்ன செய்யறாங்க, ஒரு ஆய்வு. யார் செய்யறா? வட இந்தியாவில் இருக்கக்கூடிய தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களே அதை செய்கிறார்கள். மிஸ்டர் குப்தா அவர் அந்த ஆய்வு முடிவுகள் வெளியாகிறது. மிஸ்டர் குப்தா அந்த ஆய்வு முடிவுகளை வெளியிட வேண்டும், வெளியிடல. பத்திரிகையாளர்கள் எல்லாம் தேடி தேடி விரட்டி செல்கிறார்கள். ஐயா அந்த ஆய்வு முடிவை சொல்லுங்கன்னு வேற வழி இல்லாமல் அவர் சொன்ன ஆய்வு முடிவு என்ன தெரியுமா? இந்த மனிதனுடைய எலும்பு கூட்டிலிருந்து நாங்கள் கண்டறிந்தது இது 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய எலும்புக்கூடு. சரி, இவன் இந்த மனிதன் யார், எந்த நாகரிகத்தை சேர்ந்தவன் என்று சொல்லுகின்ற பொழுது, தமிழ்நாட்டில் உள்ள நீலகிரி மலைப்பகுதிகளில் உள்ள பழங்குடியின திராவிட இன பாரம்பரியங்களும் பண்பாட்டின் அடிப்படையிலுமான சான்றுகள் இந்த மனித எலும்புக்கூட்டிலிருந்து மண்டை ஓட்டிலிருந்து கிடைக்கின்றன. இவன் திராவிட இனத்தை சேர்ந்த ஒரு மனிதனாக இருப்பான் அப்படின்னு மிஸ்டர் குப்தா என்ன செய்கிறார், சொல்லுகிறார். ஒரு தமிழர் நாகரிகம் என்பது இந்தியா முழுவதும் பரவி வாழ்ந்தது அப்படிங்கிறதுக்கான அடிப்படை தரவு இது. ஆனா இதை வெளியிடாம வச்சிருந்தாங்க, ரொம்ப நாள் வெளியிடாம வச்சிருந்தாங்க. போய் தேடி சண்டை போட்டு அப்புறம் வாங்கிச்சு. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் தமிழர்களுடைய நாகரிகத்தை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை, தமிழ் மொழியை சீரழித்து சிதைத்து சின்னாபின்னப்படுத்துவதற்கு முடிவெடுத்திருக்கக்கூடிய பாஜகவிடம் கட்சியை அடகு வைத்து கைகட்டி நிற்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு நீங்க யோசிக்கணும். அண்டை நாட்டில் நடந்த போரையே திமுக தலைவர் ஏன் நிறுத்தலேன்னு கேட்ட அதிபுத்திசாலிகள் நம்ம ஊர் பிரச்சனைக்கு பாஜகவை கேள்வி கேளுடானா கேட்க மாட்டேங்கிறான். அண்டை நாட்டு பிரச்சனைக்கு திமுக தலையிட்டு ஏன் நிறுத்தலேன்னு கேட்டான். ஒரு மாநில முதலமைச்சருக்கு அதுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று அன்னைக்கு வாயிலேயே கத்தனவன் எவனும், நீங்க யோசிச்சு பாருங்க, திமுக காங்கிரஸ் கூட்டணி இருந்த பொழுது இதுல யாரெல்லாம் களவாணி பயல்கள்னு நீங்க பாருங்க, எல்லாம் களவாணி பயல்கள். நான் எழுதி தரேன். நீங்க திமுக காங்கிரஸ் கூட்டணி இருந்த பொழுது காங்கிரஸ் செய்கின்ற ஒவ்வொரு தவறுக்கும் திமுகவை அட்டிமேல் அட்டி அடித்த கூட்டம் இன்னைக்கு கீழடிக்கான அகழாய்வு முடிவுகளை அங்கீகரிக்க மறுக்கிறது ஒன்றிய பாசிச பாஜக அரசு. அதற்கு துணை போகிறது அடிமை அஇஅதிமுக. இப்ப நீங்க என்ன செய்யணும்? இந்த அடிமை அஇஅதிமுகவை நோக்கி கேள்வி கேட்கணும். யாரு? சீமான் கேட்கணும். கேட்டாரா? திருவாளர் விஜய் அவர்கள் கேள்வி எழுப்பினாரா? சார் என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க? தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் ஒன்றிய அரசு செயல்படுகிறது. நீங்கள் அவர்களோடு ஏன் கூட்டணியில் இருக்கிறீர்கள், நீடிக்கிறீர்கள்? தமிழ்நாட்டினுடைய தொன்மையை அடகு வைத்து விட்டீர்கள் கேள்வி கேட்கணும். ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. நல்லா வாய மூட்டு உட்கார்ந்துருப்பாங்க. நீங்க இப்ப இப்படியே மாத்தி பாருங்க, கொஞ்சம் நீங்க சீரியஸா நான் சொல்றது உங்களுக்கு புரியும். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒருவேளை அது நடக்காது, ஒருவேளை ஒரு வாதத்துக்கு ஒருவேளை இப்பொழுது பாஜக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது பாஜக கூட்டணி அதிமுகவிற்கு பதிலாக திமுக இருக்குதுன்னு வச்சுக்குங்க. இப்போ அதிமுகவிற்கு பதில் திமுக பாஜக கூட்டணியில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சின்னு வச்சுக்கோங்க, ஒரு சும்மா கற்பனை தானே, தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி. இதே மாதிரி கீழடி அகழாய்வு முடிவுகளை அங்கீகரிக்க மறுக்கிறது பாஜக. சீமான், விஜய், அன்புமணி ராமதாஸ் எல்லோரும் வா அனல கக்கியிருப்பாங்க. அப்படியே வெளியில வந்து போராட்டத்துக்கு மேல போராட்டத்தை அடிக்கிருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப இவருடைய பாகுபாடு என்ன அட்டூழியம். கேட்ப இப்படித்தான் மக்களை தொலைச்சா. ஆனால் ஒன்றிய அரசு நிதி கொடுக்க மறுக்கின்ற பொழுதும் இன்றைக்கு புதிதாக ஏராளமான அரசு கலைக்கல்லூரிகளை முதலமைச்சர் நேற்று புதிதாக ஏராளமான அரசு கலைக்கல்லூரிகளை முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தை மிக பிரம்மாண்டமாக கட்டி அதனுடைய திறப்பு விழாவுக்கு கூட அழைக்காமல் அந்த சூழல் உருவாக்குனாங்க. யாருக்கு? முத்தமிழர் டாக்டர் கலைஞருக்கு. பிரம்மாண்டமாக வள்ளுவர் கோட்டத்தை கட்டினார். ஆட்சியை கலைச்சிட்டாங்க. ஆட்சியை கலைத்த பிறகு அவர் அந்த திறப்பு விழாவுக்கு கூட அழைக்கல. இன்றைக்கு அதே வள்ளுவர் கோட்டத்தை சீரமைத்து புனரமைத்து மிகச் சீரோடும் சிறப்போடும் பிரம்மாண்டமாக ஒரு திறப்பு விழா. மாற்றுத்திறனாளிகள் முதலமைச்சருக்கு பாராட்டும் நடத்துகிறார்கள், பாராட்டு விழா, நன்றி சொல்கிறார்கள். காரணம், உள்ளாட்சி அமைப்புகளிற்கு போட்டியின்றி மாற்றுத்திறனாளிகள் தேர்ந்தெடுக்கப்படலாம், that means நியமிக்கப்படலாம் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப இப்படி தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு என்று திட்டங்களை தீட்டிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அரசை கேள்வி கேட்பதற்கு தயாராக இருப்பவர்கள் பாசிச பாஜகவை நோக்கியோ அடிமை அஇஅதிமுகவை நோக்கியோ பேச மறுப்பது என்பது இவர்கள் அத்தனை பேரும் கூட்டுக்களவாணிகள் என்பதை உலகுக்கு உறக்க சொல்லுகிறது அப்படிங்கிறத மீண்டும் வலியுறுத்துவதுதான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். எனவே அதை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டை நீங்க வந்து இன்னும் ஒரு 5 ஆண்டுகள், அடுத்த 5 ஆண்டுகள் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்ந்தால் தமிழ்நாடு நிச்சயமா சொல்றேன், தெற்காசியாவினுடைய ஆசியாவினுடைய மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது வளர்ச்சிக்கான இடமாக தமிழ்நாடு மாறி நிற்கும். உலக அளவில் இப்பொழுதே நம்ம அந்த இடத்துல இருக்கிற போட்டி போட்டுட்டு இருக்கிறோம். லீ குவான் you எல்லாரும் சொல்றாங்க, சிங்கப்பூரை உருவாக்கிய Lee Kuan Yew. Lee Kuan Yew எந்த தங்கு தடையுமின்றி 30 ஆண்டுகள் தொடர்ந்து அவர் அதிகாரத்தில் இருந்தார், கால் நூற்றாண்டுகளுக்கும் அதிகமாக. அங்க அந்த முறைமையே வேறு. அவரால் அவர் நினைத்ததை எல்லாவற்றையும் செயல்படுத்த முடிந்தது. அவர் தனி நாடு வேற அது, அதனால அவர் சிங்கப்பூரை மாத்தினார். ஆனால் நமக்கு எவ்வளவு நெருக்கடி, எவ்வளவு சிக்கல், உள்ளுக்குள்ளேயே கோடரி காம்புகளாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வன்மத்தை கக்குவதற்கு ஒரு கூட்டம், அதிமுகவிற்கு விலை போவதற்கு ஒரு கூட்டம், பாசிச பாஜகவின் கைக்கூலிகளாக ஒரு கூட்டம், ஆளுநர் நம்ம காலை பிடிச்சி இழுப்பாரு, ஒன்றிய அரசு நமக்கு தர வேண்டிய நிதியை தராது. இவ்வளவு செக் அண்ட் பேலன்ஸுக்கு மத்தியில எல்லா திட்டத்தையும் மட்டும் நன்மையை செய்யும் போது மக்கள் ஓட்டு போட மாட்டான். அடுத்த வாட்டி அவன் கொண்டு போய் எங்க குடுத்திட்டு வந்துருவான், அதிமுக குத்திட்டு வந்துருவான். திருப்பி இப்படியே இப்படி பண்ணியே தமிழ்நாட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்குதுன்னா, தொடர்ந்து 3 முறை 4 முறை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்திருந்தால் தமிழ்நாடு இன்றைக்கு சிங்கப்பூர் நம்ம சொல்றோம்ல, எல்லாவற்றையும் விட மிகச்சிறந்த ஒரு மாநிலமாக, நகரமாக தமிழ்நாடு மாறி இருக்கும், சென்னை மாறி இருக்கும் என்பதுதான் ஃபேக்ட். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வளர்ச்சியும் உலகளாவிய அளவில் வியக்கத்தக்க வகையில் இருந்திருக்கும் அப்படிங்கிறதுதான் ஃபேக்ட், உண்மை. எனவே அதை உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.